Hi viewers, welcome to Bright Your Life Academy. நம்ம T N P S C group four revision test தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஆறாம் வகுப்பு தமிழ் ரிவிஷன் டெஸ்ட் ஃபோர் பார்க்க போகிறோம். கனவு பலித்ததுலேருந்து டென் மார்க் கொஸ்டின் டெஸ்ட்டு. சரி வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது திரவ பொருளை எவ்வளவு அழுத்தினாலும் அதோட அளவை வந்து சுருக்க முடியாது அப்படின்ற அறிவியல் கருத்தை சொன்னது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பாருங்க. ஆ பாரதியார், ஆ பேயனார், இ கபிலர், இ ஔவையார். இது யார் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் தான் வந்து இதை மூதுரை அப்படின்ற நூலில் வந்து இந்த கருத்தை வந்து ஔவையார் சொல்லியிருக்காங்க. அடுத்தது, வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி இடம்பெற்ற நூல் ஏது அப்படின்னு கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா போர்க்களத்தில் ஒரு வீரர் போர் புரியும் போது அவருடைய உடம்புல காயம் படுறது இயல்பு. அப்படி காயம் படும்போது அதை வெண்ணிற ஊசியால் வந்து தைக்கிறதும் இயல்பு. இதை இந்த பொருளை வந்து எந்த நூலில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்க. ஆ பதிற்று பத்து, ஆ நற்றிணை, இ பரிபாடல், இ அகத்தியம். இதுக்கு சரியான விடை பதிற்று பத்து. இப்போ மூணாவது பார்க்கலாம். ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தி காட்டியுள்ள நூல் எதுன்னு கேட்குறாங்க. அதாவது உயிரினங்களை ஓரறிவு உயிரினங்கள் முதல் ஆறறிவு உயிரினங்கள் வரை வகைப்படுத்தி காட்டியிருக்க நூல் எதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்க. கலித்தொகையா, ஆ நற்றிணை, இ சிலப்பதிகாரம், இ தொல்காப்பியம். இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இ தொல்காப்பியம் தான் இதோட சரியான விடை. இப்போ நாலாவது பார்க்கலாம். கோச்சு இப்போ நாலாவது பார்க்கலாம். கோச்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதி இப்போ நாலாவது பார்க்கலாம். கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்குறாங்க. அதாவது சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி தான் இங்கே கொடுத்துருக்க. இது பார்த்தீங்கன்னா ஆ நற்றிணை, ஆ நான்மணிக்கடிகை, இ நாலடியார், இ நன்னூல். இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை. நற்றிணையில தான் இந்த செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஐந்தாவது, திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்று பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு புல்லுல மழை பெஞ்சி நீர் தேங்கியிருக்கு. அது அந்த நீர் பார்த்தீங்கன்னா திணையை விட சின்னதாக இருக்கு. அவ்வளோண்டு இருக்க அந்த நீர்த்துளியில பக்கத்துல இருக்க பனை மரத்தோட நிழல் வந்து அந்த சின்ன நீர்த்துளியில தெரியுது. அதே மாதிரிதான் திருக்குறள்ல உலகத்துல இருக்க எல்லாருக்குமே பெரிய வழிகாட்டியா அந்த ஒரு புத்தகத்துல இருக்கு அப்படின்றதுக்கு இங்க எடுத்துக்காட்டா கொடுத்துருக்கு. இதை எந்த நூல்ல யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. இது பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பாருங்க. ஆ கம்பர், ஆ கபிலர், இ பாரதியார், இ பாரதிதாசன். இதுக்கு சரியான விடை என்னன்னு பாத்தீங்கன்னா ஆ கபிலர் தான் சரியான விடை. இதை வந்து திருவள்ளுவ மாலை அப்படின்ற நூல்ல கபிலர் சொல்லியிருக்காரு. திருவள்ளுவ மாலை வந்து திருக்குறளை பத்தி போற்றியை பாடுவதற்காக அமைக்கப்பட்ட நூல் தான் அது. ஸோ அந்த நூல்ல தான் வந்து கபிலர் இந்த வரிகளை சொல்லியிருக்காரு. அடுத்தது ஆறாவது, கடல் நீர் ஆவியாகி மேகமாகி பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் என குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. கடல் நீர் ஆவியாயிட்டு மேகத்துல போயிட்டு மேகம் குளிர்ந்து மேகம் வந்து திருப்பி மழையா நம்மளுக்கு கொடுக்குது அப்படின்ற அறிவியல் செய்தி எந்த நூல்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்க. ஆ முல்லைப்பாட்டு, ஆ பரிபாடல், இ கார் நாற்பது, இ அனைத்தும் சரி. இதுல பாத்தீங்கன்னா அனைத்தும் சரின்றது தான் கரெக்டு. ஏன்னா இந்த செய்தி பாத்தீங்கன்னா முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை இந்த நூல்லாம் இந்த அறிவியல் செய்தி பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. அதனால இங்க கொடுத்துருக்க மூணுமே வந்து சரிதான். இப்போ அடுத்தது ஏழாவது, திருவள்ளுவ மாலையில் டேஷ் புலவர்கள் பாடியுள்ளனர். திருக்குறளை பத்தி போற்றி பாடப்பட்ட நூல் தான் வந்து திருவள்ளுவ மாலை. இதுல பாத்தீங்கன்னா பல புலவர்கள் வந்து இந்த திருக்குறளை பத்தி பாராட்டி பாடியிருக்காங்க. எத்தனை புலவர்கள் இந்த நூல்ல பாடியிருக்காங்க அப்படின்றதான் கேள்வியா கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. ஆ ஐம்பத்தி ஒன்று, ஆ ஐம்பத்தி ரெண்டு, இ ஐம்பத்தி மூன்று, இ ஐம்பத்தி நான்கு. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இ ஐம்பத்தி மூன்று தான் சரியான விடை. ஏன்னா ஐம்பத்தி மூணு புலவர்கள் தான் இந்த திருவள்ளுவ மாலையில திருக்குறளை பத்தி பாடியிருக்காங்க. அடுத்தது பாருங்க எட்டாவது, நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்று ஐந்தும் கலந்தது உலகம் அப்படின்ற அறிவியல் உண்மையை கூறும் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆப்ஷன் பாருங்க. அ தொல்காப்பியம், அ திருவள்ளுவ மாலை, இ சிறுபனாற்றுப்படை, இ புறநானூறு. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். தொல்காப்பியத்துல தான் இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது ஒன்பதாவது பார்க்கலாம். திருவள்ளுவ மாலையில் டேஷ் பாடல்கள் உள்ளன. ஏற்கனவே திருவள்ளுவ மாலையில் ஐம்பத்தி மூன்று பா புலவர்கள் வந்து பாடல்களை பாடியிருக்காருன்னு பார்த்தோம். இப்போ எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்துடலாம். ஆ ஐம்பத்தி ரெண்டு, ஆ ஐம்பத்தி மூன்று, இ ஐம்பத்தி நான்கு, இ ஐம்பத்தைந்து. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இ ஐம்பத்தைந்து தான் சரியான விடை.
அடுத்தது பத்தாவது, தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் காண முடியும் என கூறிய நூல் எதுன்னு கேட்குறாங்க. ரொம்ப தூரத்தில் இருக்க பொருளை நம்மளால கிட்ட பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிற நூல் எதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பார்த்தோன்னா ஆ திருவள்ளுவ மாலை, ஆ பதிற்று பத்து, இ குறுந்தொகை, இ ஐங்குறு நூறு. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ திருவள்ளுவ மாலை. கபிலர் தான் இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை முதல்லயே அறிவியல் விஞ்ஞானி ஒருத்தர் சொல்லியிருக்காரு, கலீலியோ சொல்லியிருக்காரு. கலீலியோ சொன்னதை திருவள்ளுவ மாலையில கபிலர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவில் நம்ம ரிவிஷன் டெஸ்ட் ஃபோர் பார்த்தோம், கனவு பலித்தது. நாளைக்கு ரிவிஷன் டெஸ்ட் ஃபைவ் பார்க்கலாம்.